யானை மிதித்து அவர் இறக்கலை. முதல்ல அதை தெளிவாக நேரடியாகவே சொல்லிடுறேன்.
ம்.
யானை அவரை தாக்கியது உண்மை.
ம்.
அதனால் அவருக்கு வந்து உடனே மரணம்லாம் ஏற்படலை. அவர் வந்து திருவல்லிக்கேணியில் இப்போ கூட அவருடைய நினைவில்லம் இருக்குது, உங்களுக்கு தெரியும். அதற்கு பக்கத்தில் பார்த்தசாரதி பெருமாள் கோவில் இருக்குது.
ம்.
அவர் தினமும் அந்த கோவிலுக்கு போயிட்டு இருந்தார். அப்போது அந்த யானைக்கு தேங்காய் பழம் அதெல்லாம் கொடுக்கறது அவருக்கு வழக்கமாக இருந்தது.
ஓகே.
அதே போல தான் அன்றைக்கு இந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு அவர் போய் கொடுத்துருக்காரு.
ம்.
யானை என்ன மனநிலை அல்லது என்ன உடல்நிலையில் இருந்ததுன்னு நமக்கு தெரியல. மதம் பிடித்ததாக சொல்கிறாங்க, இல்லை அதுக்கு ஏதோ ஒரு கோபம் இருந்திருக்கலாம், நமக்கு தெரியல. அது ஏதோ ஒரு வேகத்தில் அவரை தும்பிக்கையால் தட்டி விட்டுடுச்சு.
ஓகே.
நல்ல வேளை அவர் வந்து முண்டாசு கட்டியிருந்ததுனால அந்த அதிர்ச்சி இருக்கு இல்லையா, அது அவருடைய முண்டாசு தாங்கிடுச்சு. அது அந்த வேகத்தில் அந்த அதிர்ச்சியில் அவருக்கு மயக்கம் வந்துடுச்சு, கீழே விழுந்துட்டார். இது நடந்து எல்லாரும் பரபரப்பாகி, இப்போ ஒரு யானை மதம் பிடிச்சா எப்படி எல்லாரும் சிதறி ஓடுவாங்க இல்லையா உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கு நாலா பக்கமும், அப்படி எல்லாரும் ஓட்டிட்டாங்க.
ம்.
யானை அப்படியே நின்றுட்டு இருக்கானா, கட்டி போட்டிருக்காங்க.
ம்.
இதை கேள்விப்பட்டு அவருடைய சீடர் குவளைக்கண்ணன் அவர் ஓடி வராரு. வேலியெல்லாம் தாண்டி பயப்படாமல் யானை கால் பக்கத்தில் அப்படி கிடக்கிறாரு அப்படியே bharathi.
ம்.
கொஞ்சம் உள்காயம்லாம் ஏற்பட்டிருக்கு, உதட்டில் வேற அந்த தந்தம் பட்டு காயம். அவர் அப்படியே தூக்கிட்டு ஓடுறாங்க. பக்கத்துலேயே ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் போய் சேர்க்குறாங்க, சிகிச்சையெல்லாம் கொடுக்குறாங்க. அப்புறம் கொஞ்சம் ஓய்வெடுத்த பிறகு மறுபடியும் பணிக்கு வந்துடுறாரு.
ம்.
இதுதான் நடந்தது. ஆனால் அந்த அவருடைய உடல் கொஞ்சம் பலவீனமான நிலையில தான் இருந்தது.
ஓகே.
அது ஒரு விதமான மன விரக்தியும் அவருக்கு இருந்தது.